மக்களே டம்மி தான் மக்களே, நீங்க தான் தேவையில்லாம ஹைப் கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க. நான் தான் சொன்னேன்ல, வெளியே 1000 பேசலாம், அப்படியே வெளியே 1000 பேசலாம். சும்மா ஸ்பேஸ்ல உட்காந்து இதை பேசுறது அதை பேசுறது, அது மட்டும் இல்லாம கண்ட மேனிக்கு ட்வீட் போட்டு என்னத்தெல்லாம் அடிக்கிறது, என்ன வேணா பண்ணலாம். ஆனா எப்படி, ஆனா ஒரு விஷயம் இருக்கு, வீட்டுக்குள்ள போகும்போது டீம் ஒரு விஷயத்த சொல்லி தான் அனுப்புவாங்க. இந்தந்த விஷயங்களை பேசக்கூடாது, இந்தந்த விஷயங்களை தான் பேசணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லி அனுப்புவாங்க. அந்த வகையில கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போற அந்த கண்டென்ட்லாம் உள்ள போய் உடைக்க முடியாது. கண்டிப்பா வீட்டுக்குள்ள போனா நீங்க நார்மலா எல்லாரும் கூட சேர்ந்து ஃபன் தான் பண்ண வேண்டியிருக்கும்னு சொன்னா, அந்த மாதிரி வீட்டுக்குள்ள போன வர்ஷினி சுனிதா இந்த ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல கண்டென்ட் கொடுக்குறாங்க கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஆனா சுனிதா பொறுத்த வரைக்கும் ஓப்பனா நிறைய கண்டென்ட் எடுத்து உடைச்சிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனுக்கு ஒரு கோடு வேர்டு கொடுத்திருக்காங்க, விஜய் விஷாலுக்கு வச்சு சைசைன் செஞ்சிருக்காங்க, ஜாக்லின்கான கேம் எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க. இதே வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் ஜாக்லினை சுனிதா வந்து போட்டு கேம் உடைச்சிருப்பாங்கல்ல, அந்த கேமுக்கு சிமெண்ட் பூசிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல நீ அப்படி கிடையாது, நீ கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிமெண்ட் பூசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பணப்பெட்டியை பத்தி ஒரு டாபிக் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை மொத்தமா பாத்துடலாமா? ஆக்சுவலா வீட்டுக்குள்ள போனோன்னே நம்ம சுனிதா வந்து முத்துக்குமரனை பார்த்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முத்து நீ செம்மையா கேம் ஆடுற, உனக்கு மூளை சூப்பரா இருக்கு, நீ பயங்கரமா எல்லாரும் இன்ஃபுளுன்ஸ் பண்ற, அந்த இன்ஃபுளுன்ஸ் பண்றது உனக்கான கேம் தான், அதை நான் தப்பு சொல்ல, அந்த கேம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா நீ அப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ணும்போது ஒரு சில பேர் உன் கூட சேர்ந்து ஜால்ரா போட்டு உங்ககிட்ட உட்கார்ந்துருக்காங்களே, அப்படியே ஜால்ரா போட்டு உன் கூட சேர்ந்து கேம் ஆட ட்ரை பண்றாங்களே, அந்த நபர்களை நீ கண்டுபிடிச்சியா இல்லையா? நீ ஏன் அதை கண்டுபிடிக்கல? உனக்கு அது தெரியும்ல, நீ இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ற, இவ்வளவு மூளை வச்சு இந்த கேமை கொண்டு போயிட்டு இருக்க, உன் கூட சேர்ந்து ஒட்டி உனக்கான ஓட்டுகளை பிரிச்சு எடுக்கிற ஆட்களை நீ கண்டுபிடிக்காம இருக்கிற, ஏன் அதை உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்கும்போது முத்துக்குமரன் சொல்றான், இது அது தெரியல, என்னால கரெக்டா கவனிக்க முடியல, நம்ம ஒரு கேமா பார்த்துட்டு இருக்கோம், இது எப்படி வெளியே போகுது, வெளியே இந்த கண்டென்ட் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியாதுல்ல, அதனால எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றான். இதுல ரொம்ப ஓப்பனா சுனிதா சொல்லிட்டாங்க, நீ நல்லா கேம் ஆடுற, நல்லா மூளை இருக்கு, ஆனா நீ ஒரு சில பேருக்கு உன்னோட ஓட்டுகளை நீயே ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குற. எப்படியே ஒரு சில பேர் உன்கிட்ட வந்து ஒட்டிக்கிறாங்க, ஒட்டுற நபர்களுக்கு உன்னோட ஓட்டுகளை நீ ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்க, அதை நீ என்னன்னு கொஞ்சம் கவனிச்சுக்கோ, நீ தான் நிறைய பேருக்கு உன்னோட ஓட்டுகளை பிரிச்சு விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா உடச்சாங்க. இந்த விஷயங்களை தான் நம்ம பல நாட்களா சொல்லிட்டு இருக்கோம். முத்துக்குமரன் போயிட்டு யாராச்சும் க்ளோஸ் ஆகுறாங்கன்னா அதுக்கான ரீசன் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் மட்டுமே. ஏன்னா முத்துக்குமரனுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு, முத்துக்குமரனுக்கு பயங்கரமான ஓட்டுகள் இருக்கு. அந்த ஓட்டுகளை எப்படி பிரிச்சு எடுக்கலாம்னா முத்துக்குமரன் கூட போய் உட்காந்து முத்துக்குமரனுக்கு ஜால்ரா போட்டு அந்த ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துரும். சிம்பிளா சொல்ல போனா ஒரு 2-3 வாரங்களா நம்ம Jacklin மஞ்சரி எல்லாம் சர்வே ஆனதுக்கான காரணமே நம்ம முத்துக்குமரன் தான். ஓகேவா? முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட யாராச்சும் நல்லா க்ளோஸா பேசிட்டா அந்த நபர்களை அவனுக்கான ஜோனுக்குள்ள எடுத்துட்டு அவங்கள வச்சு ஒரு கேம் ஆடுறான். ஓகேவா? அப்படி அவங்கள வச்சு கேம் ஆடும்போது அடுத்தடுத்த வாரங்கள முத்துக்குமரன் நாமினேஷன்ல வரலன்னா ஆட்டோமேட்டிக்கா முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் அடுத்த யாருக்கு போகுதுன்னா கூட இருக்க ஆட்களுக்கு போயிருது. ஓகேவா? அந்த வகையில இந்த சீனை நீ பண்ணாத, உன்னோட ஓட்டுகள் ஸ்பிளிட் ஆகுது, அதை நீ பாத்துக்கோ, நீ தான் கொஞ்சம் தெளிவா இருந்துக்கணும், உங்க கூட நிறைய பேர் ஜால்ரா போட்டு உன்னை ஒட்ட ட்ரை பண்றாங்க, அதை நீ கொஞ்சம் கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க. இல்ல ஜாக்லினுக்கு என்ன உடைச்சாங்க நீங்களே பார்த்திருப்பீங்க. வாரம் வாரம் அவ ஆட்களை மாத்துவா, ஓட்டுகள் யார்கிட்ட இருக்கோ, கைத்தட்டல் யாருக்கு வருதோ அந்தந்த நபர்கள்ட்ட போய் ஒட்டிப்பா, இப்படிதான் இந்த கேம் ஆடிட்டு இருக்கா, இப்படிதான் கேம் ஆடி வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சுனிதா அவர்கள் ரொம்ப ஓப்பனா எடுத்து போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. இதுல பெருமை வேற, 13 வாரம் நாமினேஷன், 14 வாரம் நாமினேஷன். எப்பா தப்பிச்சே பூரா இப்படிதான்ப்பா. வார வாரம் நல்லா கேம் ஆடுறவன், நல்லா ஓட்டுக்கள் வர்றவன், நல்லா நல்ல கைத்தட்டல் வர்ற ஆட்கள் கூட எல்லாம் உட்காந்து அவங்க கூட ஒரு கேம் ஆடி அந்த ஓட்டுக்களை அப்படியே பறக்கிட்டு சுத்துறதுன்னு உங்களுக்கான வேலை. அந்த ஓட்டுக்களை அப்படியே உங்க சைடு எடுக்கிறதா உங்களுக்கான வேலையே. இதுல வச்சுக்கிட்டு 14 வார நாமினேஷன், 15 வார நாமினேஷன் நாங்க ரெக்கார்டு மேக் பண்ணிருக்கோம். கடுமையான ரெக்கார்டு, கடுமையான ரெக்கார்டு. ஒரு போய் பிரேக் பண்ண முடியாது. அந்த ரெக்கார்டோட இந்த ரெக்கார்டை ஒன்றும் பிரேக் பண்ண முடியாது. வாரம் வாரம் ஆட்களை மாத்தி ஒரு கேம் ஆடுறீங்க தெரியுமா, இந்த ரெக்கார்டை தான் எனக்கு தெரிஞ்சு யாராலையுமே பிரேக் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ரெக்கார்டு வச்சிருக்கீங்க. அடுத்த கட்டமா விஜய் விஷாலுக்கு ஒரு தரமான டி. விஜய் விஷாலுக்கு சுனிதா வச்சு செய்சன் செஞ்சுட்டாங்க. நீ என்ன ட்ரையாங்கல் லவ் பண்ணிட்டு இருக்கியா? பாக்குற எல்லாருக்கும் லவ் கொடுத்துட்டு இருக்க. லவ்னா யாரோ ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும்டா. ஒரே ஆளுக்கு கலர் கலரா லவ் கொடு. வர்ற எல்லாருக்கும் கலர் கலரா லவ் கொடுக்காது, அது பேர் லவ் இல்ல, ரொம்ப தப்பா இருக்கு பாத்துக்கோ அப்படின்னா அவன் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கான். திரும்பியும் நான் தான் யாருக்கும் லவ் you சொல்லி, நான் லவ் you சொன்னாதான் லவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ் you சொன்னாதான் ஒரு லவ்ங்கிறதுல நின்றுட்டு இருக்கான். First of all love you சொன்னா மட்டும் லவ் கிடையாது. ஒருத்தருக்கு பயங்கரமா ஹோப் கொடுத்து உன்னோட ஸ்பேஸ்க்குள்ள எடுத்துட்டு அவங்க கிட்ட நீ கொஞ்சம் அவங்களுக்கான ஸ்பேஸை நீ அட்வான்டேஜை யூஸ் பண்ணி ஒரு ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாலே அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள ஒரு ஃபீலிங்ஸை கிரியேட் பண்ணிரும். ஓகேவா? அது தெரிஞ்சுமே நீ நிறைய பேர்கிட்ட பண்ணிட்டு இப்ப திருப்பி எத்தனாவது ஆளுனே தெரியல, இவனுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சுனிதா போய் சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டேங்க. நான் தான் லவ் you சொல்லியே, நான் ட்ரையாங்கல் லவ்லாம் பண்ணல, நான் தர்சிகாட்ட பழகுனது வேற, அன்சிதாட்ட பழகுனது வேற, அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காப்ல. அப்படியே பயங்கரமா பேசிட்டு இருக்காப்ல. இல்ல திரும்ப திரும்ப சுனிதா ஒரு விஷயத்த சொல்றாங்க, டேய் நீ வந்து கத்திஜாவா கண்மணியா அந்த மாதிரி சுத்திட்டு இருக்க, இது சரியில்லை அப்படின்னா அதுக்கு இவன் சேதனை வாய்ஸ் எடுத்து எப்படி பேசுறான் தெரியுமா? கத்திஜாவும் முக்கியம் கண்மணி முக்கியம், ரெண்டுமே கண்ணு மாதிரி அப்படிங்கிறான். அப்ப விளங்கவா சொல்லுங்க. இல்ல இவர் யாருக்கும் ஃபீலிங்ஸ் கொடுக்கல, நான் கரெக்டா தான் இருந்தேன்னு சொல்லிட்டு பெருமை வேற பேசுறான். இவன் திருந்துற மாதிரி தெரியல நண்பர்களே, இவன் திருந்துற மாதிரி தெரியல. சுனிதா போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருக்காங்க, அப்போ இவன் திருந்துற மாதிரி தெரியல. கடைசியில் எங்க வர்ஷினி பாத்தீங்கன்னா சுனிதா யாரெல்லாம் அட்டாக் பண்ணி அடிச்சு உடச்சிட்டு போயிருக்காங்களோ அந்த ஆட்களுக்கெல்லாம் போய் சிமெண்ட் பூசிட்டு இருக்காங்க. இப்ப ஜாக்லினை பத்தி இந்த கண்டென்ட் உடைச்சிருப்பாங்களா, அப்ப Jacklin போய் நீங்க அப்படி கிடையாது, நீங்க சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்கீங்க, வேற லெவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க. நீங்க பணப்பெட்டி எடுக்கிறதா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து பணப்பெட்டி நான் தெரியல அப்படின்னு சொல்லும்போது பணப்பெட்டி எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க. அப்படியே பணப்பெட்டி எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இவங்க வெளியே இருந்து எதுக்காண்டி வந்திருக்காங்க உங்களுக்கு புரியுதா? வெளியே இருந்து இவங்க எதுக்காண்டி வந்திருக்காங்க உங்களுக்கு புரியுதா? பணப்பெட்டி எடுக்காதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி ரைட்ஸ் இருக்குது? எனக்கு புரியல. ஏதோ பிக் பாஸ் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வெளியே இருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கு ஒரு சில கண்டென்ட் தெரியும், அந்த கண்டென்ட் தான் வீட்டுக்குள்ள கேம் ஆடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க உள்ள வந்து ஆட்டோமேட்டிக்கா நீ பணப்பெட்டி எடுக்காதுன்னு சொன்னா இவங்க ஆப்போசிட்ல இருக்க நபர் என்ன நினைப்பாங்க? அப்ப வெளியே நமக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு, அப்ப அந்த பணப்பெட்டி நம்ம பக்கத்துல நம்ம போகவே கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்கல்ல. இந்த ஸ்டாண்டை ஏன் கொடுக்க விடுறீங்க? அப்ப இது ஒரு பக்கா பிளான் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க, இது ஒரு பக்கா பிளான், ஓகேவா? ஏன்னா இதுல வந்து ஜாக்லின்டா பணப்பெட்டி எடுக்காதன்னு சொன்ன இவங்க சௌந்தர்யா வந்தோடனே பணப்பெட்டி எடுப்பியா சௌந்தர்யான்னு கேக்குறாங்க. எப்படி பணப்பெட்டி எடுப்பியா சௌந்தர்யான்னு கேக்குறாங்க. அப்ப இது என்ன கண்டென்ட்? நீங்க யோசிச்சு பாருங்க, இது என்ன கண்டென்ட்? அப்போ பணப்பெட்டி அவங்க யாரையோ எடுக்க வைக்கிறதுக்காண்டி தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அப்ப நீங்க இவ்வளவு நியாயமா பேசுறவங்களா இருந்தா வீட்டுக்குள்ள சௌந்தர்யாவை பார்த்து பணப்பெட்டி எடுக்காதன்னு சொல்ல வேண்டியதானே? எனக்கு தெரிஞ்சு இல்ல Jacklin தான் நட்டம், நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, இல்ல நட்டம் ஜாக்லினுக்கு தான். அதுல வந்து ஒரு 10 லட்சமோ 15 லட்சத்தையும் எடுத்துட்டு வீட்டு போயிருந்தா எனக்கு தெரிஞ்சு காசு மிச்சமா இருக்கும். அதை விட்டுட்டு வந்து அந்த பணப்பெட்டி எடுக்காதன்னு சொன்னனால அந்த 10-15 லட்சங்கள் எனக்கு தெரிஞ்சு நட்டமா போக போகுது. எவனா எடுத்துட்டு போறான், யாருக்கும் நட்டமாக போறது இல்லை, எவனா ஒருத்தன் கண்டிப்பா எடுத்துட்டு போயிருவான். இருந்தாலுமே ஜாக்லினுக்கு அந்த 10 லட்ச ரூபா கண்டிப்பா யூஸா இருந்திருக்கும். அதை தேவையில்லாம வர்ஷினி அவர்கள் குழப்பி விட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இதை வந்து சௌந்தர்யா ஒரே கேள்விதான், பணப்பெட்டியா, பணப்பெட்டி பத்தி கேட்டுட்டு இருக்க, நீ எதுவும் எடுக்க போறியா என்ன, நீ பணப்பெட்டி எடுப்பியான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல கேட்கறாங்க. அம்மா சௌந்தர்யா கொஞ்சம் இருங்கம்மா, சௌந்தர்யாக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கு போல, வீட்டுக்கு வர்ற நபர்கள் அந்த பணப்பெட்டி எடுத்துருவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்ல பவித்ரா பிச்சு புடி ஓடி வராங்க, எங்க இருந்தா ஓடி வந்து பணப்பெட்டி எடுப்பீங்களா, அப்படியா என்ன பணப்பெட்டி நீங்களா எடுப்பீங்கன்னு சொல்லி வந்து கேட்கறாங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, வீட்டுக்குள்ள வர்ற 8 பேர் உங்களுக்கு போட்டி போட வராங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் இப்ப உங்க மைண்ட்ல இல்ல. அந்த பணப்பெட்டி அவனை எடுத்துட்டு போயிடக்கூடாது, வர்ற 8 பேர் அந்த பணப்பெட்டி எடுத்துருவாங்கன்னு சொல்லி ஒரு பதட்டம், அந்த பதட்டத்திலே சுத்திட்டு இருக்காங்க. மொத்தத்துல எல்லாருக்கான கேமை சுனிதா அவர்கள் உடைக்கிறாங்க. நீ இப்படி இப்படி பண்ற, இதான் பண்ற, நீ பண்ண எல்லா விஷயம் எனக்கு தெரியும்பா, நீ இப்ப நடிக்காதப்பான்னு சொல்லி அருணை பிடிச்சி அடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யாவை பிடிச்சி நிறைய கேள்விகள் கேட்கறாங்க, ஜாக்லினை பிடிச்சி கேள்வி கேட்கறாங்க, முத்துக்குமாருக்கு நிறைய ஹிண்ட் கொடுக்குறாங்க, தீபக்கனுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது சுனிதாவை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்றாங்க. ஆனா வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உங்க பெருசா கண்டென்ட்லாம் பார்க்கல, ஏதோ ஸ்பேஸ்ல அங்கே எங்கம்மா ட்விட்டர் இதுன்னு ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு மட்டும் வந்திருப்பாங்க போல. அந்த விஷயங்களை வச்சு மட்டுமே பேசுறாங்க. வீட்டுல டக்குன்னு யாராவது ஒருத்தர் ஆப்போசிட்ல ஒரு கொஸ்டின் கேட்டா கூட அந்த கொஸ்டினுக்கு உங்கள்கிட்ட ஆன்சர் இல்ல. எப்படி அந்த கொஸ்டினுக்கு இவங்ககிட்ட ஆன்சர் இல்ல, ஆன்சர் இல்லாம கொஞ்சம் பக் பக்குன்னு தான் முழிச்சிட்டு இருக்காங்க. அங்கேயே தெரிஞ்சு போச்சு ஷோ பார்க்கல அப்படின்னு. ஓகேவா? ஸோ உடச்சிட்டாங்க ஷோ பார்க்கலன்னு. எனக்கு என்னன்னா பணப்பெட்டியை எடுக்காதன்னு சொல்றதுக்கு இது எப்படி, அதான் எனக்கு புரியல. பணப்பெட்டியை ஏன் இவங்க எடுக்காதன்னு சொல்லி சொல்றாங்க? அப்ப இது ஒரு பக்கா பிளான் தானே. அப்ப யாரையோ எடுக்க வைக்க ட்ரை பண்றாங்க அப்படி தானே யோசிச்சு பாருங்க. யாரையோ எடுக்க வைக்க ட்ரை பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது விஷாலா இருக்கும், சௌந்தர்யாவா இருக்கும், பவித்ராவா இருக்கும் நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சுனிதா முத்துக்குமாரனை பார்த்து சொன்ன கருத்து கரெக்டா இல்லையா? இவ்வளவு நாளுக்கு நம்மள தான் பேசிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, சுனிதா முத்துக்குமாரனை பத்தி சொன்ன கருத்து கரெக்டா தப்பான்னு சொல்லி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க.